நான் தேவகோட்டை தமிழ் சிறகுகள் அப்துல் ரஹ்மான். வீடியோ பதிவு எது சம்பந்தமாக அப்படின்னா, இந்திய தேர்தல் ஆணையம் இந்த கணக்கீட்டு படிவம் ஒவ்வொரு வீடாக கொடுக்குறாங்க. அது சம்மந்தமாக அந்த படிவம் பூர்த்தி செய்கிறது சில சம்மந்தமான குழப்பங்கள் இருந்துச்சு. ஏற்கனவே குரல் பதிவு ஒன்று போட்டிருந்தேன். இப்போ வீடியோ பதிவாக போடணுங்கிறதுக்காக நம்ம இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம் 2 படிவம் ஒரு நபருக்கு, அதாவது நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு 2 படிவம் கொடுக்குறாங்க. எனக்கு 2 இல்லை, இரண்டையும் நான் பூர்த்தி செய்யணும். பூர்த்தி செஞ்சது போக ஒன்றை உங்கள்கிட்ட கொடுத்துடணும். அந்த படிவத்தை அவங்க நம்மக்கிட்ட தரப்பும் போதோ, தேர்தல் அலுவலர் நியமிக்கப்பட்ட பிஎல்ஓ அந்த வார்டுக்கு நியமிக்கப்பட்ட அந்த படிவத்தை நமக்கு தரப்படும் போது QR code, அதாவது அதில் அந்த QR code இருக்கும். இந்த QR கோடை ஸ்கேன் செய்யணும். அவங்க நமக்கு தர பிஎல்ஓ வந்துட்டு அவங்களோட ஸ்கேன் செஞ்சாதான்னு கேட்டுக்குங்க. ஸ்கேன் செஞ்சால் மட்டும்தான் இது ஏற்றுக்கொள்ளப்படுது. இந்த ஃபார்ம் வந்து பூர்த்தி செஞ்சு கொடுத்துட்டாங்க, இந்த ஃபார்ம் QR கோடை வந்து நம்ம பெற்றுக்கொண்டுட்டோம், நம்மகிட்ட கொடுத்து திருப்பி கொடுத்துட்டோங்கிறதுக்கான ஒரு ஒப்புகைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி உள்ளதான் இந்த QR கோடு. இப்போ இந்த QR கோடு ஏற்றுனா மட்டும்தான் நம்ம ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படிங்கிறப்ப 2 படிவத்துக்கு கொடுப்பாங்க. 2 படிவத்தை நம்ம பூர்த்தி செஞ்சு ஒரு படிவத்தை அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு ஒரு படிவத்தை நம்ம வச்சுக்கிறணும். இதில் வந்துட்டு அந்த படிவத்தில் வந்துட்டு பிறந்த தேதி, ஆதார் எண்ணு, கைபேசி எண்ணு, தந்தையின் பாதுகாவலர் பெயர், தந்தையின் பாதுகாவலர் வாக்காளர் அடையாள அட்டை, நம்மளோட தாயார் பெயர், தாயார் வாக்காளர் அட்டை, துணைவர் பெயர் இருப்பின் துணைவர் வாக்காளர் பெயர் வாக்காளர் அட்டை, இது ரெண்டையுமே பூர்த்தி பண்ண சொல்கிறாங்க. இந்த காலத்தில் வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு பேஜில் உள்ள காலத்தில் வந்து நம்ம பூர்த்தி செஞ்சிடணும். கீழே வந்துட்டு முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர் விவரங்கள், அதாவது நான் இருக்கேன் அப்படின்னா 2002 என்னுடைய வாக்கு இந்த பகுதியில் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த என்ன நம்பரில் இருந்துச்சுங்கிறத நம்ம பதிவு செய்யணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. அதுக்கு பக்கத்தில் என்னுடைய வாக்கு இருக்குன்னா என்னுடைய தகப்பனார் தாயாருடைய வாக்கு 2002 இருந்துச்சுன்னு சொன்னால் அதை பூர்த்தி செய்யணும் இந்த படிவத்தை. இல்லைன்னா நம்ம பூர்த்தி செய்ய தேவையில்லை. 2 பகுதியுமே நம்ம பூர்த்தி செய்யணும் தேவையில்லை. இருந்தால் மட்டும்தான் பூர்த்தி செய்யணும், இல்லைன்னா பூர்த்தி செய்ய தேவையில்லை. ஒவ்வொரு வீட்லையுமே அந்த வாக்கு சாரண படிவம் கொடுக்க போகும்போது தற்போது வாக்கு புத்தகத்தில் என்ன புகைப்படம் இருந்துச்சோ அந்த புகைப்படத்தை கொடுப்பாங்க. நம்ம அந்த புகைப்படத்தை மாற்றணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வேறு புகைப்படம் புதுசாக தற்போதைய புகைப்படம் என்னமோ அதை நம்ம கொடுக்கலாம், இல்லைன்னா கொடுக்க தேவையில்லை. இந்த புகைப்படம் தான். இந்த புகைப்படம் வந்துட்டு நமக்கு மாற்றணும் அப்படின்னா இப்போ தற்போது உள்ள புகைப்படத்தை கொடுத்துட வேண்டியது. இந்த காலங்களில் வந்துட்டு நம்ம 2002 நம்மளோட ஓட்டு இருந்துச்சா அப்படின்னு நம்ம தேடணும் அப்படின்னு சொல்லி சந்தேகம் இருந்திருக்கும். இந்த ஓட்டு வந்து இருக்கிறது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி சந்தேகம் இருந்திருக்கும். நம்ம வரக்கூடிய அந்த ஃபார்ம் கொடுக்கக்கூடியவங்க வந்துட்டு அந்த 2002க்கான வாக்காளர் புத்தகம் கொண்டாடுவாங்க. அதில் நம்ம சரி செஞ்சு பார்த்துக்கலாம். அதனால் இந்த படிவத்தோட எந்த ஆவணத்தையுமே இணைக்க தேவையில்லை. ஆதார் ஜெராக்ஸோ வேறு எந்த ஜெராக்ஸோ நம்ம இந்த ஆவணங்கள் கூட நகல் ஜெராக்ஸ் எதுவுமே இணைக்க தேவையில்லை, கொடுக்க தேவையில்லை. இந்த அந்த படிவம் மட்டும் கொடுத்தா போதும். ஃபுல்லாக பண்ணிவிட்டு கீழே வந்து நம்ம கையொப்பங்கிறது விஷயத்தில் கையொப்பம் போட்டுக்கணும். நம்ம குடும்பத்தார்கள் வெளிநாட்டில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த அவங்களுக்கு பதிலாக ஃபுல்லப் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கான கையெழுத்தை அதில் கீழே போட்டு யாரும் அப்படிங்கிற அடிப்படையில் கையெழுத்தை போட்டு கொடுத்துடணும். படிவத்தை சரியாக படித்து எழுத்து பிழை இல்லாமல் அடுத்த திருத்தம் இல்லாமல் கவனமாக எழுதுருங்க. எழுதுனதுக்கப்புறம் பெற்றுக்கொண்டுருவாங்க. நன்றி.